Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் வாழ்க்கை, நீ வாழ்வது உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு இல்லை. இந்த மனிதர்கள் குணத்தை பற்றி தெரியவில்லையா? ஏன் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் குணத்தை பற்றியே உனக்கு தெரியவில்லையா? வாழ்ந்து உயர்ந்து விட்டாய் நீ. ஆனால் உன்னை சுற்றி உள்ள உறவுகள், நட்புகள் எப்படி பேசுகிறார்கள்? பொறாமையில் பேசுகிறார்கள். இதே இன்னும் சற்று முன்னோக்கி பார். தாழ்ந்து கிடந்தாய், வீழ்ந்து கிடந்தாய். எப்படி பேசினார்கள் உன்னுடைய உறவுகள்? கேவலமாக பேசினார்கள். எனவே நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் நீ தைரியமாக நிற்கணும். எப்படி என்றால் குனிந்து வாழக்கூடாது, கும்பிடு போடக்கூடாது, பணிந்து வந்து கூட பழிகள் சொல்லக்கூடாது. நீ நடந்து செல்லும் பாதை வெகு தூரம் என உன் கால்களை கட்டக்கூடாது. கடினங்கள் கசங்கள் எதுவானாலும் நீ கண்ணீர் சிந்தக்கூடாது. வழி எங்கும் கல்லும் முள்ளும் மேடும் பள்ளமும் இருந்தாலும் நீ வழிகளை தாங்கி ஓடிக்கொண்டே இருக்கணும். கீழே விழாமல் ஓடணும், விழுந்தாலும் எழுந்து ஓடணும். காலங்கள் இங்கே காணாமல் போகும். அடுத்து என்ன நடக்கும் என்று அவர்கள் பயந்து வாழணும். அடுத்து என்ன நடக்கும் என்று நீ பயந்து வாழக்கூடாது. எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிச்சலோடு நீ வாழணும். அவர்கள் எது நடந்தால் என்னவாகி போகும் என்று அவர்கள் பயப்படணும். நான் சொல்வதை கேள். நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் என் பிள்ளைக்கு நீ நினைத்த அந்த இரண்டு விஷயங்களை உனக்கு நிச்சயமாக நான் முடித்து கொடுப்பேன். சோதனையை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது. உன் சாயியை நம்புகிறாய் தானே? தெளிவாக இரு, உன் முயற்சியை கைவிடாதே. எல்லாம் என் செயல் என்று பார்த்து கொள்கிறேன் என்று நீ நினைச்சிக்கோ. ஏதோ ஒரு தவறு நடந்துவிட்டது, அது எனக்கு தெரியும். அந்த தவறை எண்ணி வருத்தப்படாதே. தவறும் நன்மைக்கே என்று நினைச்சிக்கோ. விதையின் சக்திதான் மரம். அதுபோல் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் அவரவர் கொண்டிருக்கும் மன ஆற்றலை பொறுத்துத்தான் அமையும். பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது.
இன்னும் ஒன்று சொல்கிறேன், யாரோடும் வாதிடாதே. எந்த நேரமும் என் சாயி இருக்கிறார் என்று நினைத்து கொண்டிருக்கிறது உன் மனம். அப்புறம் என்ன தங்கமே, என் அருள் முழுவதும் பெரும் நேரம் இதுதானே. கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. அனைத்துமாக உனக்கு தெரிந்த விஷயம், புரிந்த விஷயம், புரியாத விஷயம், நடக்கக்கூடிய விஷயத்தையெல்லாம் நான் நடத்தி காட்டுகிறேன். நான் இருக்கிறேன் என்று நம்பினால் போதும், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ ஜெயிக்கக்கூடாது என்று ஆசைப்படுபவர்களுக்கு முன்பு ஜெயித்து காட்டணும். இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் உன் மீதும் என் மீதும் உள்ள நம்பிக்கையை கைவிட்டு விடக்கூடாது. நீ போராடி போராடி களைத்து போனது போல் இருக்கிறது, களைத்தும் போகக்கூடாது. இனி உனக்கு கவலை இருக்காது என்று நினைக்கணும், கஷ்டம் ஏற்படாது என்று நினைக்கணும். உன்னுடைய எண்ணங்கள் தான் உன்னை அடுத்த கட்ட நிலைக்கு எடுத்துச் செல்லும். நான் சொல்வதை கேள். இல்லை என்ற சொல்லை இல்லாமல் ஆக்கி விடுவேன். ஓடி ஓடி வாழ்க்கையில் நானும் பெரிதாக எதையும் சாதிக்கவில்லை சாயி என்கிறாய். அதனால் உடல்தான் கெட்டு போய்விட்டது, மனம்தான் நொந்து போய்விட்டது என்கிறாய். நிம்மதியான நிம்மதியான தூக்கம் இல்லை என்கிறாய். கவலைப்படாதே தங்கமே. ஓடி ஓடி வாழ்க்கையில் பெரிதாக சாதிக்கவில்லை என்று யார் சொன்னது? நிறைய சாதித்திருக்கிறாய். உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அந்த சாதனையானது உன்னை எந்த அளவுக்கு கொண்டு வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார். தேவையில்லாமல் நீ வேறு எதையோ நினைத்ததால் தான் உன் உடல் கெட்டது, மனம் நொந்து போனது. நடந்ததை நினைக்காதே என்று உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன். நிம்மதியான தூக்கம் இருக்காது. ஆனால் ஒன்று தங்கமே, உன் பிரச்சனைகள் எல்லாம் பிரமிப்புகளாக உனக்கு தெரிய போகிறது. நீ மற்றவங்க சொல்வதை கேட்டு முடிவெடுத்து கொண்டிருக்கிறாய். உன் மனம் சொல்வதை கேட்க மாட்டேங்கிறாய். யோசிச்சுப்பார். சொல்பவர்கள் மாறலாம், ஆனால் உன் மனம் மாறக்கூடாது. நானும் எத்தனை முறைதான் என் பிள்ளைக்கு அறிவுரை சொல்வேன். நான் இருக்கிறேன் தங்கமே, கவலைப்படாதே. அனைத்தையும் சிரித்து கொண்டே கடக்க செய்துவிடு. உன் வாழ்க்கையில் வரும் சிக்கல்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ உனது வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. உனது மகிழ்ச்சியை நீதான் உருவாக்கணும். அப்பத்தானே உன் வாழ்க்கை உனக்கு நல்ல பாடத்தை கொடுக்கும், நல்ல பாதையை காட்டும். நீ வாழ்க்கை வாழ்வதாக இருந்தால் யாருக்கும் அஞ்சி நடுங்க தேவையே இல்லை.
உன் நம்பிக்கையின் மீது உனக்கே சந்தேகம் வந்து விட்டதா? வரக்கூடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் பயம் இருக்கக்கூடாது. பயம் இருந்தால்தான் மனதில் பாரம் இருக்கும். போராடி பெற்றால் என்ன? போராடி பெறுவதுதான் சிறப்பு தங்கமே. உனக்கு உண்மையாக இருக்கிறவர்களுக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தால் போதும். அதை விட்டுட்டு எல்லோருக்கும் உண்மையாக இருந்தால் நீ நல்லவனே இல்லை. உலகத்திலேயே சிறந்த அடிமுட்டாள் ஆகி விடுவாய். கொஞ்சம் கவனமாக இரு. உன்னுடைய விருப்பம் நிறைவேறாத போதுதானே கோபம் உனக்கு அதிகரிக்குது. விருப்பம் நிறைவேற்றினால் நிறைவேறினால் பேராசை அதிகரித்துவிடும். கோபமும் பேராசையும் உன் வாழ்க்கையை அழித்துவிடும். உனது வாழ்க்கையில் நடக்கும் எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கிறது. ஒன்று கிடைப்பதற்கும் ஒன்று கிடைக்காமல் தள்ளி போவதற்கும் நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும். சிலரை சந்திப்பதற்கும் சிலரை விட்டு விலகுவதற்கும் ஒரு காரணம் இருக்கும். காரணமின்றி எதுவும் நடக்காது. காரணத்தை அறிய முயற்சிக்காமல் இந்த சாயியை நம்பி நடப்பதை ஏற்றுக்கோ. எல்லாம் நன்மைக்கென்று புரியும். முள் ஒன்று குத்திய பிறகுதான் இனிமேல் கவனமாக செல்ல வேண்டுமென்று உன் மனம் நினைக்கிறது. அதுபோல்தான் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட காயங்கள் உன்னை பக்குவப்படுத்தும். கலங்கக்கூடாது. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. நிச்சயமாக என் பிள்ளைக்கு நீ நினைத்த அந்த இரண்டு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இது பெருத்த நிம்மதியை தரும், நல்ல மகிழ்ச்சியை தரும். உனக்கே உன் மனதில் ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தும், புதிய தெம்பை தரும். அந்த நாளுக்காக காத்திரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.